Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
இந்தியன் ஆயில் நிறுவன அதிகாரிகள் சர்வாதிகார போக்குடன் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் உமாபதி இணைப்பில் இணைகிறார். உமாபதி, வணக்கம். இந்தியன் ஆயில் நிறுவன அதிகாரிகள் சர்வாதிகார போக்குடன் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை தண்டையார்பேட்டை இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் இன்று நாளை போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் லாரிகளில் அபராதம் விதிப்பதாகவும் தொடர்ந்து ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிப்பதாகவும் இதனால் உரிமையாளர்களுக்கு பண இழப்பீடு நடைபெறுவதாகவும் லாரிகள் குறித்த நேரத்தில் வருவதில்லை என்று குற்றச்சாட்டு வைப்பதாகவும் லாரிகள் சாலை சரியில்லாத காரணத்தினால் மட்டுமே தாமதமாக வருவதாகவும் இதனை கண்டித்து அபராதம் விதிப்பதை எதிர்க்கும் விதத்தில் அனைத்து லாரி உரிமையாளர்கள் மற்றும் சங்கத்தினை சேர்ந்தவர் நாளை ஒரு நாள் மற்றும் அடையாள வேலை நிறுத்தத்தை ஈடுபட்டு அறிவித்துள்ளனர். நாளை சுமார் 300க்கும் மேற்பட்ட டேங்கர் லாரிகள் இயங்காது எனவும் அதிகாரிகள் அழைத்து பேசி இதற்கு சுமூக தீர்வு காண வேண்டும் எனவும் நாளை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளனர்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி உமாபதி.